அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 334வது நாளை எட்டியிருக்கிறது. இது தொடர்பான அப்டேட்ஸ் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. நீங்கள் வைகறை விஷன் சேனலை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இதிலும் முக்கியமான தகவல்களையே இடம்பெற செய்கிறோம். இதில் இப்பொழுது உலக நோக்கர்கள் அத்தனை பேரும் மனிதநேயம் மிக்கவர்களும் இராணுவ நோக்கர்களும் இந்த உலக அமைப்புகள் என்ன செய்கின்றன என்பதை பற்றி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். உலக அமைப்புகள் என்று சொன்னால் யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில் நம்ம மறந்துடவே செய்யலாம். அது ஒரு ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபைன்னு ஒன்று இருக்குது. அது உலகத்தில் எங்கே என்ன நடந்தாலும் இதாகிடும். நாங்கள் தொடக்க காலத்திலே ஒரு வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வகுப்புகளில் தெளிவாக சொல்லுவோம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 5 பெர்மனண்ட் உறுப்பினருமே இஸ்லாமோபோபியோ அதிகமான நாடுகள். அதில் இப்போ ரஷ்யா வந்து கொஞ்சம் வெளியில் நிற்கிது. மீதி பார்த்தா எல்லா இஸ்லாமோபோபியோ நிறைந்த நாடுகள். இப்போ சைனாவும் கொஞ்சம் வெளியில் நிற்கிது. இது இருந்தும் ஐசிசி வாரண்ட்டு நெத்தன்யாகுவுக்கு வரல. இப்போ என்ன டாமினேட்டிங் ஃபோர்ஸ் யாராக இருக்கா? அமெரிக்காவாக இருக்குது. அடுத்தது அதே மாதிரி தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஜெனரல் அசம்பிளி, அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அது occupied Israel is an occupying country என்று சொன்னது. அது ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களைத்தான் அது ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னது. என்னாச்சு? ஒன்றுமே நடக்கலை. அப்போ இஸ்லாமிய உலகில் ஒரு முக்கியமான வரலாற்றை எல்லோரும் கவனிக்க தவறிவிட்டார்கள். அதாவது கிலாஃபத்தினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு இந்த உலக மறு உருவாக்கம் செய்கின்ற போது சில அமைப்புகளை தோற்றுவித்தார்கள். முதலாவது உலகப் போரை தடுக்க தவறியதால், இரண்டாவது உலகப் போரையும் தடுக்க தவறியதால் லீக் ஆஃப் நேஷன்ஸ் வந்து யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் என்றானது. உலக நாடுகளின் கூட்டு என்று இருந்தது ஐக்கிய நாடுகளின் சபை என்றானது. இந்த ஐக்கிய நாடுகள் சபை உலகத்தில் அமைதியை நிலைநாட்டும் என எதிர்பார்த்தார்கள். ஆனால் இந்த ஐக்கிய நாடுகள் சபையை ஏற்படுத்தியதனுடைய பல நோக்கங்களில் ஒரு அடிப்படை நோக்கம் என்னவென்று சொன்னால், முஸ்லீம் நாடுகளுக்கு இடையேயும் முஸ்லீம்கள் வாழ்கின்ற பகுதிகளுக்கு இடையேயும் ஒரு ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த நாடுகள், அந்த முஸ்லீம் நாடுகள் தங்களுக்குள்ளால் அதை தீர்த்து கொள்கின்றன. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பொது தலைமை இருக்கிறது என்பதுதான். ஆகவே அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த இடத்தில் ஐக்கிய நாடுகள் சபையை கொண்டு வந்தால் தீர்வுக்கு எங்கே வருவாங்க? இங்கே வருவாங்க. இங்கே வந்தால் என்ன நடக்கும் என்பதை இப்பொழுது நாம் காசாவில் பார்க்கிறோம்.
ஒழுங்கான கணக்கு பார்த்தா 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். இந்த பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்ட்ரி தரக்கூடிய தகவலை தான் நானும் வீடியோவில் தந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் லான்செட்டு பிரிட்டிஷ் எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொன்னது கொலை செய்யப்பட்ட மக்கள் 1,65,000க்கு மேலே இருப்பாங்கன்னு. அப்பொழுது கேண்டிடேட்டாக இருந்த இப்பொழுது இருக்கிற ஸ்டேமர் வந்து அவங்கள்ட்ட கேட்டார், எப்படி இந்த கணக்கை சொல்கிறீங்கன்னு கன்வின்ஸ் பண்ணக்கூடிய தகவலை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு தான் அவர் ப்ரோ பாலஸ்தீன் ஸ்டேட்டை எடுத்தார். இப்போ ஆயுதங்களை அனுப்ப மாட்டேன் அனுப்புவோன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இந்த அளவுக்காக அந்த ஆங்கில நாடு வந்தது என்று சொன்னால் இஸ்லாமோபோபியோனுடைய பிறப்பிடம், இஸ்லாமிய வெறுப்பு, முஸ்லீம்களை அழிக்க வேண்டும் என்பதே முழு நேரமாக செய்து கொண்டிருக்கின்ற பிரச்சாரத்தின் தலைமையகத்திலேயே இன்று பாலஸ்தீன மக்களுக்கு சாதகமான முடிவெடுக்கிற மக்கள் இல்லை, அரசே வந்து இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரே அடியாக சாதகமாக இல்லாட்டாலும் நான் அனுப்ப மாட்டேன், சில ஆயுதங்களையாவது அனுப்ப மாட்டேங்கிற லெவலுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு இது ஒரு மிக முக்கியமான காரணம். அப்போ இந்த உலக அமைப்புகளை கையிலே வைத்து கொண்டு இந்த அமெரிக்கா ஆடுகிற ஆட்டத்தை பார்க்கும்போது அதனுடைய நோக்கம் இவங்களுக்குள்ளால சண்டை வரணும், நம்மகிட்ட வரணும், நம்ம விரும்பினா விரும்புகிற ஆளுக்கு தகுந்தபடி நீதி வழங்குவோம். என்னாச்சு, போஸ்னியா ஹெர்சகோவினால மிலோசுக்கை அரெஸ்ட் பண்ணிட்டான். ஏன்னா அவன் எதிர் ஐடியாலஜி உள்ளவன். அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு அவர் ஒரு கடைசியில் அவர் சிறை தண்டனையில் இருக்கும்போதே இறந்து விட்டார். அப்போ இவங்களுக்கு வேண்டிய புட்டினுக்கு யுக்ரைனில் அவர் வந்து 3 மாதம் தாக்குதல் நடத்தின உடனே அவர் ஜெனோசைட் பண்ணிட்டாருன்னு சொல்லி, கூட்டுப்படுகொலை பண்ணிட்டாருன்னு சொல்லி புட்டினுக்கு ஐசிசி அரெஸ்ட் வாரண்டு இது பண்ணாங்க. புட்டின் இப்போ ஏதாவது ஐரோப்பிய நாடுகளுக்கு போனால் அரெஸ்ட் பண்ணப்படுவார், ஏன்னா வாரண்ட் இருக்குது. ஆனால் நெதன்யாகுவுக்கு வாரண்டு வருது வருது வருதுன்னு வரலையா வரல. இவ்வளோ பெரிய இனப்படுகொலைகளை செய்து உலகத்தில் உள்ள 840 கோடி மக்களும் இந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது அப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தோற்றத்தின் மிக முக்கியமான லட்சியங்களில் ஒன்று இந்த முஸ்லீம் நாடுகளுக்கிடையே உள்ள கருத்து குழப்பங்களை அவர்கள் கலைந்துவிட்டு ஒன்றாக ஒரு தலைமையின் கீழ் இருந்து தங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு. இதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்தவர் தான் கமால் அட்டாடர்க். அவருக்கு இந்த சிக் நேஷனை துருக்கியை எப்படி அழைப்பார்கள் என்றால் இந்த பீடை பிடித்த நாடு என்று சொல்லிட்டு இருந்தவர்கள் இஸ்லாத்துக்கு எதிரான கமால் அட்டாடர்க்கு வந்த உடனே அவருக்கு என்ன சொன்னார், கமால் அட்டாடர்க் துருக்கிகளின் தலைவர், தாய் தகப்பன் என்று பெயர் வைத்து அவரை அழைக்க தொடங்கினார்கள். அதில் அவன்தான் மிக முக்கியமான காரணமாக இருந்தான் பிற்றைய நாட்களில் கிலாபத்தை ஒன்றுமில்லாமல் ஆவதற்கு. அதன் பிறகு இவர்கள் இந்த ஐக்கிய நாடுகள் சபையை வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டம் ஆடலாங்கிறது அவங்களோட தொடக்க கால திட்டம், அதன் ஆரம்ப கால திட்டம். அது பளிச்சென்று இப்பொழுது பாலஸ்தீனில் தெரிகிறது. என்னைக்கே பிறப்பித்து வைத்திருக்க வேண்டிய இது வரல. ஐக்கிய நாடுகள் சபையை பூமியிலிருந்து அகற்ற வேண்டும்னு பேசுகிறான் ஒரு இஸ்ரேலிய அமைச்சர் பென்கர். இப்போ நாளைக்கு ஜும்மா அங்கே போக விடாமல் இன்றைக்கே பிரச்சனைகளை ஆரம்பிச்சிட்டான் அல் அக்ஸாவில். அதே போல் உருவாவை ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அறிவிக்கிறான். அதாவது மக்களுக்கு உலகெங்கிலும் இருந்து தன்னார்வ மக்களை அழைத்து சேவை செய்பவர்களை டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்னு சொல்கிறான். இந்த தைரியம் எங்கிருந்து வருகிறது? அமெரிக்காவின் சட்டைப்பைக்குள் இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை தம்மை ஒன்றும் செய்யாது என்பதை, ஒன்றும் செய்யவில்லை என்பதை 334 நாட்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு மாற்று வேண்டும் என்ற மக்களுடைய சிந்தனை உறக்கெழுந்து வருகிறது. நிச்சயமாக இது கொலாப்ஸ் ஆகும். எப்படி லீக் ஆஃப் நேஷன்ஸ் ஒன்றும் இல்லாமாச்சோ அதே மாதிரி யுஎன்ஓவும் ஒன்றும் இல்லாமல் ஆகும். அந்த இடத்தில் இன்னொரு அமைப்பு வந்தால் நியாயம் நடக்குமா என்று பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.